நான் சின்ன வயசுலேருந்தே என் கூட ட்ராவல் பண்ண என்னோடய நண்பர் திரு கங்கை அமரன் அங்கிள். அவர் வந்து சின்ன பையனாகிட்டு வந்துட்டுறாரு.
இவர் சின்ன பையன்லேருந்து தெரிஞ்சதுனால சின்ன பையன் மாதிரி வந்திருக்கேன் நான். ஏன்னா வந்து எனக்கு அண்ணனுங்கெல்லாம் இவங்க வீட்டில் போனோம்னா, நாங்கள் வந்து கோயம்புத்தூர் கச்சேரினா இவங்க வீட்டில் தான் போய் சாப்பிட்றது. மத்தியானம்லாம் ஒரே பாட்டாக பாடிட்டு இருப்பாங்க அந்த காலங்களில். அந்த காலத்துலேருந்து பழக்கம். மெனுமிக்ஸ்ன்னு சொல்லி ஒரு கம்பெனி ஆரம்பிச்சாங்க இவங்க அப்பா. அந்த டைம்லேருந்து பழக்கம், இன்றைக்கு வரைக்கும் பழக்கம். இதுக்கப்புறம் இவங்க குழந்தைங்களோட பழக்கம், தாத்தா தாத்தான்னு அதெல்லாம் ரொம்ப ஆசையாக இருக்கும். அது மாதிரி குடும்ப உறவு எல்லாம் இப்போது இருக்கக்கூடிய நான் அந்த நாளையும் இந்த நாளையும் நினச்சி பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, சுத்தச்சம்பா பச்சை நெல் குத்தத்தான் வேணும்னா இப்போ குத்த தேவையில்லை, எல்லாம் மொத்தமாக வந்துடுது. எல்லாம் இப்போ சாப்பாடு சமைக்கிறதுலேருந்து அதுக்கு ஒரு குக்கரு, அதுக்கு ஒரு பரிமாறி ஊட்டுறதுக்கு தான் ஒன்று கண்டுபிடிக்கணும். நீங்கள் கொஞ்சம் வயசானவங்களுக்கெல்லாம் அதான் இல்லை, இனிமேல் பாருங்கள், கொஞ்சம் உங்கள் குழந்தைங்களே வரும்போது நீங்கள் என்ன சீதனமாக கொடுக்க போகிறீங்கிறத நான் திங்க் பண்ணுறேன்.
எதுக்கு
ஏன்னா அவங்க வீட்டுக்கு போகும்போது அது பொண்ணுலாம் இப்போ சமைக்க போகிறதில்ல, எப்படி இருந்தாலும் வீட்டுக்கு வேலைக்கு ஆள் தான் வைக்க போகிறாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு நீங்கள் சீதனமாக கொடுக்கும்போது இதில் இன்னும் சின்ன சைஸு கொஞ்சம்
சீதனம் கொடுக்கறது தவறுன்னு?
சீதனம் இல்லை, அன்பளிப்பு, அன்பளிப்பு, சீதனம்னு சொல்லக்கூடாது.
சீதனம்.
அந்த மாதிரி நீங்கள் ஏம்மா நேமாக கஷ்டப்படணும், கீரை வழி மசிலாம் இந்த அதில் போடு அப்படின்னு சொல்லிட்டு குழம்பு வைக்கணுமா, அதில் எல்லாம் கேட்டேன், எல்லாம் வைக்கலாமா, அதில் ரசம் வைக்கலாமா, சாம்பார் வைக்கலாமா, எல்லாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த மாதிரி இன்னும் கையடக்கமாக இருந்துச்சுன்னா ஒவ்வொரு வீட்டுக்குமே நல்லாயிருக்கும். யார் இப்போல்லாம் வேலை செய்கிறாங்க, வேலை செய்கிறதுக்கு எங்கே இருக்குது? இப்போ எங்கள் மியூசிக்லேயே கம்ப்யூட்டர் வந்துருச்சு. இவர் மியூசிக்லேயும் பெரிய ஆள். சமீபத்தில் ஒரு படம் மியூசிக் பண்ணி இவர் ரிலீஸ் பண்ணார். நாங்கள்லாம் போய் பார்த்தா நானும் பாட்டு எழுதியிருக்கேன் அவருக்கு, இவருக்கும் சேர்ந்து பாட்டு எழுதியிருக்கேன். நிறைய பாடல்கள் கேட்டிருக்கேன் அவருடைய பாடல்கள்லாம். ரொம்ப இசையிலையும் நாங்கள் ரொம்ப ஒற்றுமையாக இருக்கக்கூடியவர்கள். சாப்பாடுன்னு சொன்னோன்னே சரி இன்றைக்கி சாப்பிட ஏதோ புது ஐட்டம் பண்ணுறாங்க, சாப்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஓடி வந்தேன். ஆனால் சுகர் இருந்தாலும் பரவாயில்ல, அப்படி கிண்டுறதை பார்த்தோன்னா நமக்கு ஒன்றும் சொல்ல முடியல. அது அதான் அந்த மாதிரி டெம்ப் பண்ணுதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வேலைகளை ரொம்ப சீக்கிரமாக போகிறதுக்கு பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்லேருந்து ஃபாரினில் எல்லா இடங்களுக்கும் அவங்க வந்து சப்ளை பண்ணிருக்காங்க அப்படின்லாம் தெரிஞ்சது. உங்களுக்கே தெரியாமல் அவங்களுடைய மிஷினில் உருவான சாப்பாடு தான் நீங்கள் பல ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்றீங்கன்னு உங்களுக்கு தெரியாது. எனக்கு தெரியும் எந்தெந்த ரெஸ்டாரண்ட்டில் அவருடைய இதெல்லாம் போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு. ஆக எல்லாருக்கும் அறுசுவையோடு நல்லா சாப்பிடணும், நல்லா இருக்கணுன்றதுக்குள்ள எண்ணமுள்ள சதீஷ் அவர்களை பார்த்ததில் வந்து கொல்லோண்ண சமையல் சாதம் காய்கறிகளும் பிரமாதம் அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும்னு அப்போ பாட்டு இருந்தது. இப்போ கடற்கஜனில் 10 கடற்கஜன் வந்தாலும் சமைச்சு போடுறதுக்கு பாத்திரங்கள் ரெடியாக இருக்குது. அந்த மாதிரி சீக்கிரமாக கொண்டு வர்றாரு விஷயங்களை. இன்னும் சீக்கிரம் ஆகணும், ஆகி அது ஆனால் நிஜமாக சொல்கிறேன், உண்மையிலே சொல்கிறேன், வீட்டில் அந்த மசாலா போட்டு அரைச்சி அந்த கையில் இப்படி வளைச்சி அந்த மசாலா போட்டு அது போட்டு அந்த அந்த ருசியெல்லாம் இதில் வந்துடும்னு நினைக்கிறேன். வந்துடும் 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 வந்துடும். இல்லை அதெல்லாம் நினச்சி பார்க்காதீங்க. எங்கள் அம்மாலாம் மசாலா அரைச்சி போட்டு அது கொஞ்சம் நெல்லை குத்தி அது இந்த பாட்டுகள் தான் போட்டுட்ருக்கோம். அது மாதிரி அவைகளை இவைகளை சிக்கனமாக கொண்டு வந்ததற்கு இனிமேல் விஞ்ஞான காலத்தில் என்னென்ன வருமோ ஊட்டி விடுறதுக்கு மட்டும் ஒரு மிஷின், வயசானவங்க சாப்பிட முடியாமல் படுத்துருந்தாங்கன்னா அதுக்கு ஒரு மிஷின் வச்சு சாப்பாட்டை அப்படி பிசைஞ்சு ஆணு காட்ட சொல்லி ஊட்டுற மாதிரி ஒன்று கண்டுபிடிக்க. பின்னால் பின்னால் சும்மா சும்மா சொல்கிறோம். உங்களையெல்லாம் பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம். அது மறக்க முடியாத நண்பர், விலக முடியாத நண்பர், பிரிய மனமில்லாத ஒரு நண்பர். அப்படிப்பட்ட நண்பர் கூப்பிட்டு நான் வராமல் இருக்க முடியாது, வந்திருக்கிறேன். உங்களோடு சேர்ந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதற்கு எனக்கு பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்திருக்காங்க. அவங்களோடு சேர்ந்து என்னையும் நிற்க வைக்கிறதுக்கு இதற்காக தான் வேண்டின்னு தான் நான் இந்த மாதிரி சட்டையை எடுத்து போட்டு வந்தேன் உங்களுக்காக. நீங்கள் இப்படி சொல்லுவீங்களே இளமை அப்படின்னு, இளமை இது ஒன்று டைகட்ஸ்னா இளமை தான், பார்த்துக்கலாம், அது பார்த்துக்கலாம், அதுக்கு அதெல்லாம் மிஷின் வந்துருச்சு, பார்த்துக்கலாம். ஓகேங்க ஓகேங்க, நன்றி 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 நன்றி. எல்லோரும் சந்தோஷமாக இருங்க. எப்படி இனிப்பு பண்ணாங்களோ அதே மாதிரி இனிப்பான வாழ்க்கையில் வாழ்ங்க. சுகர் கொஞ்சம் கம்மி பண்ணிங்க. இதில் வெள்ளத்தில் பண்ண முடியும் அது.
எல்லாத்துலேயும் பண்ணலாம், டேஸ்ட்டு தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஓ ரைட்டு, வெல்லம் தான் சாப்பிடணுன்னு இருக்காங்க, அதனால் பார்த்து பார்த்து அதுக்கு ஓகே, நான் வாங்கும்போது பார்த்துக்கிறேன். Thank you thank you thank you Satish, நன்றி நன்றி நன்றி.
இன்றைக்கி வந்து நாங்கள் Cosmos Cook wok அப்படின்ற ஒரு பிராண்ட் சீரீஸில் Cosmos Cook wok mini அப்படின்ற ப்ராடக்ட் லான்ச் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி ஷெஃப் சீதாராம் சார், ஜிஆர்டியோட கார்ப்பரேட் ஷெஃப் வந்து இதை அன்வீல் பண்ணியிருக்காரு. எங்களோட நண்பர்கள் சங்கீதா ரெஸ்டாரண்ட் செயின் உரிமையாளர் பாபு சார், அப்புறம் சங்கர்நாதன், அப்போலோ பனானா லீஃப் சிங்கப்பூர், அப்புறம் A2B mister Vishnu Shankar, பல நண்பர்கள் இங்கே வந்து எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டிவாக இந்த ப்ராடக்டை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஷெஃப் அஜித், ரெசிடென்சி ஹோட்டலில் இருக்கிற கார்ப்பரேட் ஷெஃப்பும் அவர் இன்றைக்கி எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டிவாக இருந்திருக்காரு. இது வந்து ரொம்ப காம்பேக்ட் மிஷின். இது 20 லிட்டர் கெப்பாசிட்டி. இது கெப்பாசிட்டி வந்து 20லேருந்து 1000 லிட்டர் வரைக்கும் டிஃப்ரெண்ட் வெர்ஷன்ஸ் இருக்குது. இது டேபிள் டாப் மாடல், சிங்கிள் ஃபேஸில் ஒர்க் ஆகும். இது சின்ன ரெஸ்டாரண்ட்ஸு, ஸ்வீட் ஷாப்ஸ், சாக்லேட் நடத்துகிறவங்க, சாக்லேட் பிஸ்னஸ் நடத்துகிறவங்க, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே அப்ளிகபிளாக இருக்கும். இது இந்தியாவிலையும் சரி வெளிநாட்டுக்கும் ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் பிளான் இருக்குது. ரொம்ப காம்பேக்ட். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டிசைனில் ஒர்க் பண்ணியிருக்கோம். அண்ட் இப்போ டெமோலாம் பண்ணியிருக்கோம். நீங்கள் ஸ்வீட்ஸ்லாம் டேஸ்ட் பண்ண போகிறீங்க. இந்த ப்ராடக்ட் வந்து எங்களோட flagship product Cosmos cook wok அப்படின்ற ஒரு ப்ராடக்ட் ரேஞ்சோட நியூ வெர்ஷன் நாங்கள் லான்ச் பண்ணுறோம். ஸோ குக் வாக் அப்படின்றது நாங்கள் 2008லேயே அந்த சீரீஸை இறக்குமதி பண்ணியிருந்தோம். We have started that in 2008. அது குக்கிங் மிக்சர்னு சொல்லுவாங்க. அது வந்து இந்த சாம்பார், ரசம், பொரியல், ஸ்வீட்ஸு எல்லாமே வந்து ஆட்டோமேட் பண்ணி மெக்கானிக்கல் எஃபர்ட்டை வந்து கம்மி பண்ணி இன்னும் ஃபுட்டோட குவாலிட்டியும் அதோட கன்சிஸ்டன்சியும் மெயின்டைன் பண்ணுறதுக்கான ஒரு அருமையான ஒரு ப்ராடக்ட்டு.
அது 2008 வந்து நாங்கள் கொண்டு வந்து 2015 வந்து Cosmos Cook wok அப்படின்ற ஒரு சீரீஸ் ஆஃப் ரேஞ்சை நாங்கள் லான்ச் பண்ணோம். அதிலே ப்ரைம்னு ஒரு வருஷனும் இருக்குது. அது கேஸு, இண்டக்ஷன், ஸ்டீம் பல வருஷனில் ஒர்க் ஆகும். அது வந்து 50 லிட்டர்லேருந்து 1000 லிட்டர் வரைக்கும் கெப்பாசிட்டிஸ் இருக்குது. அது இந்தியாலேயும் சரி உலகம் ஃபுல்லாக நாங்கள் நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கிற ஒரு ப்ராடக்ட். இப்போ இந்த ப்ராடக்டில் ஒரு சின்ன கேப் இருந்தது வந்து small restaurants, small sweet shops, அப்புறம் ஸ்வீட் சாக்லேட் மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸும், அதே மாதிரி நம்ம இந்தியன் ரெஸ்டாரண்ட்ஸ் வெளிநாட்டில் உலகம் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிருக்கிறவங்களுக்கும் வந்து ஒரு சின்ன சேலஞ்ச் என்ன, ஸ்பேஸ் ப்ளஸ் பவர். 3 ஃபேஸ் எல்லா இடத்துலையும் இல்லாது. இந்த மிஷின் வந்து சிங்கிள் ஃபேஸில் ஒர்க் ஆகும், காம்பேக்டாகவும் இருக்குது, ஸ்மால் ப்ரொடக்ஷன், சின்ன வால்யூமில் வந்து எல்லா ஐட்டம்ஸும் Indian, Arabic, Chinese sweets, Indian sweets, chocolates எல்லாமே பண்ணுற ஒரு ப்ராடக்டை அது வந்து நாங்கள் லான்ச் பண்ண போகிறோம். நீங்கள் எல்லாமே பார்க்க போகிறீங்க. இது பேர் வந்து Cook wok mini அப்படின்ற ஒரு வெர்ஷன் தான். Fully stainless steel, very high quality ப்ரொடக்ஷனில் பண்ணியிருக்கோம். இதோட ப்ராடக்ட் வந்து நம்ம ஷெஃப் சீதாராமன் சார் வச்சுட்டு நம்ம அன்வீல் பண்ண போகிறோம். Thank you. So இதுதான் மிஷினுங்க, இதுதான் ப்ராடக்ட்டு. இதில் வந்து நம்ம ஒரு நல்ல ஸ்வீட் லிட்டு கொடுத்துருக்கோம். இது வந்து கவர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம ஒரு அவுட்லெட் கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம கிரேவி எல்லாம் நம்ம எடுக்கும்போது நல்லா ப்ராப்பராக ட்ரீட் பண்ணிக்கலாம். ஒரு கர்வ் டிசைன் ரொம்ப, அதுக்கு நம்ம ஸ்பெஷலான ஒரு டேபிள் பண்ணியிருக்கோம். எல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுட் எல்லாமே வந்து pure stainless steel, brush finish, matte ஃபினிஷில் stainless steel, everything is food grade. எல்லாமே எல்லா பார்ட்ஸும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் பண்ணியிருக்கோம். Very high quality. இது உள்ள நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் கூட உள்ள மிக்சிங் பேடல்னு ஒன்று, அது நம்ம சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற அந்த பேடல் எல்லாமே 4F Teflon Japanese ப்ராடக்ட்டுங்க. ஸோ எதுலேயுமே நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணலை. ஏன்னா பண்ணுற சாப்பாடு பொருள் வந்து ஹைஜீனிக்காக இருக்கணும், ஃபுட் சேஃபாக இருக்கணும். எங்களோட கான்செப்ட் வந்து any product food safe and user safety ரெண்டுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்படி தான் எல்லா ப்ராடக்ட்ஸும் டிசைன் பண்ணுறோம். இதுதான் product. It's called cook wok mini. So இதை வந்து நம்ம இப்போ லைவ் டெமோ பண்ணுறோம். ஏன்னா பொருளை வச்சுக்கலாம், ஆனால் லைவ். ஸோ எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு A2Bயோட ஸ்வீட் டீம் வந்திருக்காங்க. ஸோ ப்ரொஃபஷனல்ஸ் வந்து இப்போது நம்ம ஒரு கேஷ்யூ நட் ஹல்வா பண்ண போகிறோம் லைவாக. ஸோ நான் பண்ணி நீங்கள் எல்லாமே டேஸ்ட் பண்ணி பாருங்கள் ப்ராடக்ட் எப்படி இருக்குன்ட்டு.
பார்த்தீங்களா, அந்த கொதிக்க ஆரம்பிக்கிறோம். சுகர் சிரப் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சுகர் சிரப் வந்து நல்லா பபுள் பண்ண ஆரம்பிக்கும்.
17 இயர்ஸாக எனக்கு அவர் பழக்கம். எனக்கு 2008லேயே ஃபஸ்ட்டாக வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட்டில், ஸ்ட்ரீட் ரெஸ்டாரண்ட்டில் போட்டோம். ஃபஸ்ட்டு நம்ம போட்டோம். அதை ஒரு ரெண்டு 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 அப்போ வந்து கான்வர்த்தான்னு சொல்லி அந்த மிஷினை இவர் வாங்கி மார்க்கெட் பண்ணிட்டு இருந்தார். மார்க்கெட்டிங்கில் இவர் மாதிரி யாருமே கிடையாது. ஹோட்டல் இதில், ரெஸ்டாரண்ட் கேட்ரிங் இதில் அந்த அளவுக்கு மார்க்கெட்டிங் பண்ணி பண்ணி இப்போ வந்து எல்லாம் இந்தியாவோட ஜாஸ்தி ஃபாரின் கண்ட்ரீஸில். எங்களுக்கே வந்து லண்டனில் பார்த்தாச்சுன்னா இப்போ 6 ரெஸ்டாரண்ட்டுக்கு முதல்ல மூணு பேர் ஷெஃப் இருந்தாங்க, குக் இருந்தாங்க. இப்போ ஒரே ஆள் ஹேண்டில் பண்ணிவிட்டு 6 ரெஸ்டாரண்ட்டுக்கு, அதுக்கப்புறம் வந்து வேறு நிறைய 2-3 பிராண்டுக்கு வந்து ஃபுல்லாக சப்ளை பண்ணிகிட்ருக்கோம் நாங்கள். அந்த அளவுக்கு வந்து எல்லாமே இது வந்து ஓக் மிஷின்லேருந்து, குக்வாக்லேருந்து, கட்டிங் மிஷினு எல்லாமே என்ன சொன்னேன்னா காலையிலேருந்து நைட் வரைக்கும் 3 பேர் 4 பேர் கட்டிங் மிஷின் பண்ணிகிட்டு இருந்த சீட்டான்னு சொல்லி ஒரு கட்டிங் மிஷினு கொண்டு வந்துட்டு ஒரே ஆள் நைட்டு மட்டும் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க இப்போ. ஸோ அந்த அளவுக்கு அட்வான்ஸாக போயிட்டுருக்காரு இவர். லேட்டஸ்ட்டாக என்ன இண்டஸ்ட்ரியில் என்னென்ன வரதோ அதெல்லாம் ஃபஸ்ட்டு சென்னையை கொண்டு வர்றது இவர் தான். சென்னைக்கு மட்டும் இல்லை, இன்ஃபேக்ட் சவுத் இந்தியா ஃபுல்லாகவே இவர் தான் அது ஃபஸ்ட்டு கொண்டு வராங்க. ஸோ இவர் காஸ்மோஸ் சொல்கிறது ரொம்ப ரிலையபிள் ப்ராடக்டாக இருக்குது. இவங்க கூட அசோசியேட் பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. Thank you.
As a chef, I am very, நான் ரொம்ப பேஷனேட் டுவர்ட்ஸ் டெக்னாலஜி. என்ன டெக்னாலஜி வந்தாலும் ட்ராவல் பண்ணிவிட்டு இப்போ எக்ஸிபிஷன்ஸ் எல்லாம் போய் பார்த்துட்டு, ட்ரையல் பார்த்துட்டு, ஸோ நம்ம பண்ணுவோம். இந்தியன் கம்பெனிஸ் Manufacturing was very very difficult for them. அதை கொஞ்சம் ரீடிஃபைன் பண்ணி SM corporation they fantastic machine. இது ஒரு சின்ன, இப்போ நாம் வந்துட்டு ஒரு சின்ன குழந்தைக்கு கார் வாங்கி கொடுத்தா எப்படி என்ஜாய் பண்ணுவாங்க, அந்த மாதிரி இது எங்களுக்கு ஆக்சுவலாக ஷெஃபுங்களுக்கு, குக்ஸுக்கும் ஷெஃப்ஸுக்கும் வந்துட்டு இது வந்து ஒரு சின்ன டாய் மாதிரி. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு 50 கிலோ பாத்திரத்தை தூக்குறது, வைக்கிறது, சாய்க்கிறது, கிண்டுறது, இதெல்லாம் வந்துட்டு it was a big stress. And moreover physical ஃபிட்னஸும் இப்போ வந்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆகிட்டே வருது. அந்த ஃபிட்னஸ் கம்மியாகிட்டே வருது ஷெஃப்ஸுங்களுக்கு எல்லாருக்குமே, குக்ஸுங்களுக்கு எல்லாருக்குமே. So they have to enjoy cooking. காலங்காத்தால எழுந்தால் ஹாப்பியாக வந்து கிச்சனில் வந்து குக் பண்ணோன்னா இந்த மாதிரி டெக்னாலஜி வந்தால் தான் நடக்கும். இனிமேல் இல்லைன்னா நடக்காது. ரெண்டாவது வந்துட்டு technology, shelf life of the food is something which is very very short. Indian ஃபுட்டோட shelf life வந்து 3.5 மணி நேரம் தான். அதுக்கப்புறம் திருப்பி செகண்ட் பேட்ச் அடிக்கணும், தேர்ட் பேட்ச் அடிக்கணும். ஸோ பேக் டு பேக் வேலை பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் லெவல்ஸ் எல்லாம் இருக்கிற இடத்துல கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக நம்ம வேலை செஞ்சு நல்ல குவாலிட்டி, கன்சிஸ்டன்சி கண்டினியூஸாக நம்ம கொடுக்கணுன்னா இந்த மாதிரி டெக்னாலஜி வேணும். டெக்னாலஜி இல்லாமல் நம்ம பண்ண முடியாது. I think I am really convinced with the quality of finish. What இந்த மிஷினோட ஃபினிஷ் வந்து சூப்பராக இருக்குது. இது வந்துட்டு ரொம்ப ஈஸி குக்கிங். சார்கிட்ட பேசியிருந்தேன், சங்கீதா சார் சேர்மன் எம்டி கிட்ட. முதல்ல வந்துட்டு ரொம்ப ரெசிஸ்ட் பண்ணுவாங்க எல்லாருமே. கன்வென்ஷனலாக நம்ம பண்ணுறது தான் மைண்ட் செட். அது அவங்களுக்கு படிப்பு கம்மியாக இருக்கும் அந்த பழைய காலத்து ஷெஃப்ஸு குக்ஸுக்கெல்லாம். ஸோ அவங்க வந்து ரொம்ப ரெசிஸ்ட் பண்ணாங்க. அப்புறம் ஒன்ஸ் இதை பண்ணிட்டாங்கன்னா பழைய மெத்தடுக்கு போகவே மாட்டாங்க. ஆக்சுவலாக அந்த பழைய கடையை கொடு, ரேஞ்சு கொடு, அடுப்பு கொடு கேட்க மாட்டாங்க. எனக்கு இது வாங்கி கொடு, இன்னொன்று வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. So it is life is becoming easy. And moreover food safety ரொம்ப முக்கியமாக. ஃபுட் சேஃப்டி வந்துட்டு ரொம்ப safe food safety is a major concern. நான் வெளியே போய் சாப்பிட்ணுன்னா ரொம்ப யோசிச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்குது இப்போல்லாம். ஸோ ஃபுட் சேஃப்டின்னு வரும்போது டெக்னாலஜி, இந்த மாதிரி டெக்னாலஜி கொண்டு வந்து கொடுக்குறாங்க இவங்க. And moreover manufacturing in India is much easier and life is easier because service backup இவங்க கிட்ட இருக்கும், நம்ம கிட்ட இவங்க கிட்ட இருந்து இருக்குது. நம்மளுக்கு நிறைய மிஷின்ஸ் நாங்கள் இம்போர்ட் பண்ணுவோம். லாஸ்ட் 35 இயர்ஸ் நான் இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். பெரிய பிரச்சனை என்ன, ஒரு வாட்டி பிரேக் டவுன் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆகும், 2 மாதம் ஆகும் அந்த ஸ்பேர்ஸ் வர்றதுக்கு, அதை ரிப்பேர் பண்ணுறதுக்கு இதெல்லாம். இப்போ அந்த மாதிரி எல்லாம் இல்லை. ஸோ இம்மீடியட்டாக இன்ஸ்டண்ட்டாக நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. That is what is the service backup which this SM corporation, Indian companies are evolving. So இந்த மாதிரி நிறைய இந்த மாதிரி technology machines you should bring in more and make our life easy. Thank you sir. Thank you and we wish you all the best. Thank you sir.